முருகாசரணம். கந்த சஷ்டி கவசம். நூல் நிலைமண்டில ஆசிரியப்பா. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர்க்குதவும் செங்கதிர் வேலோன். விளக்கம்: சரவண பொய்கையில் அவதரித்தவனும் தன் மீது பக்தியுடைய சீடர்களாகிய அன்பருக்கு அனைத்துவித உதவிகளை செய்பவனும் செங்கதிரைப் போன்ற ஒளியை வீசும் வேலாயுதத்தை உடையவனும். பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட. விளக்கம்: இரண்டு திருப்பாதங்களிலும் பலவகை மணிகள் சேர்க்கப்பட்ட சதங்கை இனிமையான பாடலை பாடவும் கிங்கிணி என்னும் ஆபரணம் ஆடவும் மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னைக் காக்க என்றுவந்து. விளக்கம்: பார்ப்பவர்களுக்கு விருப்பத்தை உண்டாக்கக்கூடிய மயிலை தன் வாகனமாக கொண்டு அருளியவராகிய முருகப்பெருமான் தமது திருக்கரத்தில் பொருத்தியிருக்கும் வேலாயுதத்தினால் என்னை காப்பதற்கு உரியவன் என்று மனம் மகிழ்ந்து. வர வர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக. விளக்கம்: வேலாயுதத்தை தம் திருக்கரங்களில் ஏந்திய முருகப்பெருமான் தன்னை தடுத்தாட்கொள்ள என் முன்னே வந்தருள்க வந்தருள்க. மயிலை தன் வாகனமாக கொண்ட கந்தப்பெருமான் வந்து அருள் புரிக அருள் புரிக. இந்திரன் முதலா எண்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. விளக்கம்: இந்திரனை முதலாகக் கொண்ட அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசான்யன் முதலிய எண் திசைபாலகர்களும் அஷ்டதிக்கு பாலகர்கள் போற்றி வணங்கும்படியாக கூர்மைத் தன்மையாகிய வேலாயுதமானது என்னை காப்பதற்காக வரட்டும் வரட்டும். வாசவன் மருகா வருக வருக நேசக் குறமகள் நினைவோன் வருக. விளக்கம்: அஷ்ட வசுக்களின் தலைவன் ஆனதால் வாசவன் என்று பெயர் பெற்ற இந்திரனின் தேவயானியை திருமணம் புரிந்து மருமகன் ஆகியவனே வந்தருள்க வந்தருள்க. அன்பு பொருந்திய குறவரிடத்திலே வளர்ந்து வந்த வள்ளியால் எப்போதும் நினைக்கப்படும் முருகப்பெருமானே வந்தருள்க. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக. விளக்கம்: சிவபெருமானின் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதகம் என்னும் ஐந்து திருமுகங்களுடன் அதோமுகம் என்னும் திருமுகமும் பொருந்தி ஆறு முகங்களுடன் காட்சியளிக்கும் ஐயனே வந்தருள்க. திருநீற்றினை தம் திருமேனியில் தரித்துள்ள வேலாயுதத்தை உடையவனே தினந்தோறும் வந்தருள்க. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சவ சரவண பவனார் சடுதியில் வருக. விளக்கம்: சிராமலையில் வாசம் செய்கின்ற வேலாயுதத்தை தரித்த முருகப்பெருமானே விரைவாக வந்தருள்க.
நாணற்புட்கள் அடர்ந்த சரவண பொய்கையில் திரு அவதாரம் செய்த குமரனே சீக்கிரமாக வந்தருள்வாயாக. ரகண பவச ர ர ர ர ர ர ர ரிகண பவச ரீ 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 வினபவ சரகண வீரா நமோ நம நிபவ சரகண நிர நிர நிரண வசர அடுப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. விளக்கம்: ரகண பவச ர ர ர ர ரிகண பவச ரீ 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 வினப சரகண என்று பல வகையாக மாறி வருகின்ற சடாட்சர மந்திரங்களின் மூலப்பொருளானவனே, வீரத்தன்மை உடையவனே, உன் மேலான திரு செயல்களுக்கும் உனக்கும் வணக்கம். நிபவ சரகண என்னும் அட்சரங்களின் வடிவான முருகப்பெருமானே, மயில் வாகனத்தில் மேலேறி விரைவாக வருவதால் நிற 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 என ஒளி உண்டாகும்படி வந்தருள்க வந்தருள்க. சூரபத்மன் முதலாய அசுரர்களின் குலத்தினை அடியோடு அழித்த ஐயனே வந்தருள்வாயாக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விளைந்தனை காக்க வேலோன் வருக. விளக்கம்: என்னை காத்தருளுகின்ற இளைய குமாரனும் வேலாயுதத்தை திருக்கரத்தில் ஏந்தியவனுமான முருகப்பெருமான் பன்னிரண்டு திருக்கரங்களிலும் பன்னிரண்டு ஆயுதங்களையும் பாசம் என்னும் ஆயுதத்தையும் அங்குசம் என்னும் ஆயுதத்தையும் ஏந்தி விசாலமான பன்னிரண்டு விழிகளும் பிரகாசிக்கும்படி துன்பக்கடலில் என்னை துவள விடாதபடி என்னை காப்பதற்காக விரைவாக வந்தருள்க. ஐயும் கிளியும் மடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும். விளக்கம்: ஐம் க்ளீம் என்னும் பீஜங்களுடன் முறையாக சௌம் என்னும் பீஜத்தையும் உய்வதற்கு கடை தேறுவதற்கு ஏதுவான பிரகாச வடிவான சவ்வும் க்ளீம் என்னும் பீஜமும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தம் ஒளிரும் சண்முகம் தீயும் தனியொளி யௌவும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. விளக்கம்: க்ளீம் சௌம் ஆகிய ரெண்டு பீஜங்களும் கிளர்ந்து நின்று ஜோதி வடிவமான ஐம் எனும் பீஜமும் நிலையாகி என் எதிரில் தினம்தோறும் பிரகாசிக்கின்ற ஆறுமுகம் என்ற பெயர் உருவமும் ஒப்பற்ற பிரகாசமுடைய ஓம் எனும் பீஜமும் குண்டலினி சக்தி உருவகமான மூலாதாரமும் ஆகிய சிவபெருமானின் குமாரனாகிய குகப்பெருமான் நாள்தோறும் வந்தருள்க. ஆறு முகமும் மணிமுடி ஆறும் நீரடி நெற்றியும் நீண்ட புருவமும். விளக்கம்: ஆறு வகையான திருமுகங்களும் அழகு பொருந்திய கிரீடங்கள் ஆறும் திருநீற்றை அணிந்த அழகு நெற்றியும் நீளமான பன்னிரண்டு புருவங்களும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணி சுட்டியும். விளக்கம்: பன்னிரண்டு திருக்கண்களும் பவளம் போல சிவந்த ஆறு திருவாய்களும் நல்வழியை காட்டும் ஆறு நெற்றிகளிலே ஒன்பது வகையான ரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற நெற்றிச் சுட்டி என்கிற திருவாபரணமும். ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு துன்பிற் அழகிய மார்பில். விளக்கம்: பன்னிரண்டு திருச்செவிகளிலும் ஒளிர்கின்ற குண்டலங்களும், வீரமும் தீரமும் அழகும் திரண்ட பன்னிரண்டு திருத்தோள்களிலும் அழகு பொருந்திய மார்பிலும் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நற்மணி பூண்ட நவரத்ன மாலை. விளக்கம்: பல வகையான ஆபரணங்களும் பதக்கமும் அணிந்து ஆராய்ந்து எடுத்த மணிகள் பதிக்கப்பெற்ற நவரத்ன மாலையும். முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழ குடைய திருவயிர் உந்தியும். விளக்கம்: மூன்று புரிகளைக் கொண்ட பூணூலும் முத்து மாலை அணிந்த திருமார்பும் புகழ்ந்து கூறத் தகுந்த அழகுடைய திருவயிறும் உந்தியும். துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும். விளக்கம்: அசையும் இயல்புடைய இடுப்பில் சுடர்போல பிரகாசிக்கின்ற ஒளி பொருந்திய பட்டாடையும் கோமேதகம் நீலம் பவளம் புஷ்பராகம் மரகதம் மாணிக்கம் வைரம் வைடூரியம் முத்து ஆகிய நவரத்னங்கள் பதித்த பகைவர்களால் அழிக்க முடியாத கவசமும். இருதொடை அழகும் இணைமுழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க. விளக்கம்: இரண்டு திருத்தொடைகளின் சௌந்தரியமும் இணைந்து நிற்கும் இரு முழந்தாள்களின் அழகும் எழில் பொருந்திய திருப்பாதங்களில் சிலம்பெனும் ஆபரணம் முழங்கவும். செகென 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 மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு டிகு டிகுண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. விளக்கம்: பூமியில் பொருந்தி இருப்பவனே! மொக மொக நக நகவென முறையே ஒலி எழுப்பவும் ஒளி வீசவும் வெளிப்படுபவனே! டிகுண டிகுடிகு டிகுண டிகுண என்னும் மந்திர அச்சா அட்சரங்களுக்கானவனே! ரா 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 ரீ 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 டு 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 என்னும் பீஜாட்சரங்களின் வடிவமானவனே! டுடு டுடு டகு டகு உள்ளிட்ட சப்த பீஜ ரூபங்களானவனே! அனைத்துக்கும் மூலமாக விளங்கும் தாதுவே! மயில் வாகனத்தை உடையவனே! முருகனாகிய மன்னவனே! என்னைக் காக்கும் பொருட்டு முந்தி வருவாயாக.